கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், நம்முடைய வேதனைகளை அவர் அறிந்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நம் மீது மனதுருக்கமுடைய ஆண்டவராக இருக்கிறார். நமக்காக கண்ணீர் வடிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்காக ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அல்லேலூயா. வாக்குத்தத்தமான வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய வருத்தத்தை அவர் அறிந்திருக்கிற ஆண்டவராக, நம்முடைய பாரத்தை அவர் அறிந்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறபடியாலே இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறவராக இருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில அநேக பாரங்களை வருத்தத்தோடு நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். பாவம் என்ற பாரத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். வியாதி என்ற பாரத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். கடன் என்ற பாரத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். கஷ்டம் என்ற பாரத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்தினாலே அவமானம் என்ற பாரத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட பாரங்களில் இருந்து யார் நம்மை விடுவிப்பார்? இந்த பாரங்களை நம்முடைய உடலிலிருந்து, நம்முடைய உள்ளத்திலிருந்து, மனதிலிருந்து யார் இதை இறக்கி வைப்பார்கள் என்று நீங்கள் கவலையோடு இருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் இந்த காலை வேளையிலே இந்த அழைப்பை உங்களுக்கு கொடுத்து இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் உங்களுடைய பாரங்களை ஆண்டவரிடத்திலே எளிதாக இறக்கி வைக்கும்படியாக அவர் பரலோகத்துடைய மேன்மையை விட்டு மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் சுமக்க வேண்டிய பாரத்தை அவர் என்ன பண்றாரு? சுமக்கும்படியாக வந்திருக்கிறார். ஆம், நம்முடைய சிலுவை அவர் சுமந்து நாம் சிந்த வேண்டிய ரத்தத்தை அவர் சிந்தி நமக்காக அவருடைய ரத்தத்தினாலே நம்முடைய பாவத்தை அவர் தீர்த்திருக்கிறார். நம்முடைய சாபங்களை அவர் தீர்த்திருக்கிறார். நம்முடைய நோய்களை அவர் தீர்த்திருக்கிறார். நம்முடைய வறுமையை அவர் போக்கி இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தமான அழைப்பை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பாரத்தை சுமந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரிடத்திலே நீங்கள் வாருங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களுக்கு இளைப்பாறுதலை, உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் கர்த்தரிடத்துல திரும்புங்கள், கர்த்தரிடத்துல வாருங்கள். உங்களுக்கு இந்த உலகத்துல யாராலும் இளைப்பாறுதல் கொடுக்க முடியாது. உங்களுடைய பாரத்தை யாராலும் சுமக்க முடியாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே உங்களுடைய பாரங்களை சுமக்கிறவராக, உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக, உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறவராக அவர் உங்களுக்காக தன்னையே பலியாக அர்ப்பணித்த ஆண்டவராக இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, நீங்கள் உங்களுடைய பாரங்களை ஆண்டவரிடத்துல இறக்கி வையுங்கள், ஆண்டவரிடத்துல வாருங்கள். அவர் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிற, சுகத்தை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்முடைய பாரங்களை ஆண்டவர் சுமக்கிறார். நம்முடைய எல்லா விதமான பாரங்களை அவர் சுமந்து தீர்க்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பாரத்தை நாம் சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய பாரத்தை அவர் சுமக்கிறார்ல, ஆனால் ஆண்டவருடைய பாரம் நாம் சுமக்கிறோமா? ஆண்டவருடைய பாரம் என்ன என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா என்பதை நாம் என்ன பண்ணணும், சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, பதினோராவது அதிகாரத்தினுடைய பனிரெண்டாவது வசனம், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, எப்போது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய பாரங்களை அவர் சுமந்து தீர்க்கிற போது ஆண்டவருக்குரிய பாரத்தை நீங்கள் என்ன பண்ணும், சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பாரம் என்பது எப்படிப்பட்டதா இருக்கிறது, என்னவாக இருக்கிறது என்றால், அவருடைய பாரம் என்ன? நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய பாரம். அது அல்லேலூயா. எனவே பிரியமானவர்களே, நம்முடைய பாரத்தை சுமக்கிற ஆண்டவருடைய பாரத்தை நாம் சுமந்து நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களுடைய எல்லா பாரங்களையும் இறக்கி வைத்து உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பாராக. God bless you.